வணக்கம் நேயர்களே, சத்தியம் தொலைக்காட்சியின் பார்த்ததும் படித்ததும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். தினசரி நாளிதழ்களில் இடம்பெற்றிருக்கின்ற செய்திகள் குறித்தும் அதன் பின்னணி குறித்தும் பல்வேறு கோணங்களில் விவாதிக்கும் இந்த நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறார் மூத்த செய்தியாளர் திரு ராஜா கணேஷ் சார். வணக்கம் சார். சார், இன்னைக்கு தமிழகம் முழுவதும் ஸ்தம்பித்திருக்கின்ற ஒரு போராட்டம். இந்த போராட்டத்தை தொடர்ந்து இப்போ எல்லா பத்திரிகைகளும் வந்திருக்கிற செய்தியாக, போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம், தொழிற்சங்கத்தினர் இன்று அமைச்சருடன் பேச்சுவார்த்தை, போடா போராட்டம் முடிவுக்கு வருமா என்ற எதிர்பார்ப்புன்னு ஒரு செய்தி வந்திருக்கு. எல்லா பத்திரிகைகளும் பிரதான இடத்தில் இந்த செய்தி எங்கே இடம் இடம் வகித்திருக்கிறது.
ஆமாம்
தொடர்ந்து மூன்று நாட்களாக இன்றைக்கு இன்றைக்கு நான்காவது நாள் போக்குவரத்து தொழிலாளர்கள் இருபத்தி ரெண்டு அம்ச கோரிக்கை வலியுறுத்தி தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நே நேற்று நடைபெற்ற ஒரு முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் அமைச்சருடன் பேச்சுவார்த்தைக்கான அனுமதி கிடைத்திருப்பதாக தகவல் வந்திருக்கு. இன்றைக்கு வந்து அம அதிகாரப்பூர்வமான தொழிற்சங்கங்கள் அமைச்சருடன் பேசுவதற்காக பேசுவதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ஆமாம் அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ அவங்களுடைய கோரிக்கையை வந்து ஊதிய உயர்வு ஒப்பந்தம் போட வேண்டும் என்று தான்.
ம்
மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை போடப்படும் ஊதிய குழு ஒப்பந்தம், ஊதிய உயர்வு ஒப்பந்தம் ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி பதிமூணில் முடியுது.
ம்
ரெண்டாயிரத்தி பதிமூணு ஆகஸ்ட் முப்பத்தொன்னோடு முடியுது. அதன் பிறகு இந்த பதினாறு மாதங்கள் அதிலிருந்து அவர்கள் கோரிக்கை விடுத்து வந்தார்கள், புதிய ஒப்பந்தம் போட வேண்டும், புதிய ஒப்பந்தம் போட வேண்டும். அப்போது இவர்கள் உச்சநீதிமன்ற வழக்கை காரணம் காட்டி காட்டி கொண்டிருந்தார்கள். ஒரு வகையான வழக்கு, அதில் வழக்கில் ஒன்றும் கிடையாது, இருந்தாலும் அதை ஒரு சாக்காக சொல்லி கொண்டிருந்தார்கள். அதாவது பிரதான தொழிற்கட்சி தொழிற்சங்கமாக இருப்பது தோப்பு தொழிலாளர் முன்னேற்ற சங்கம், அது வந்து திமுக பேனரில் இருக்கிறது. எனவே அவர்களை அழைத்து நாம் பேசுவதா இந்த நிலைப்பாடு இருந்தது. ஆனால் இவர்கள் என்ன சொல்லி வந்தார்கள், அவர்களை எங்கள் சம்பள உயர்வு அனைவருக்கும் கிடைக்க வேண்டும், இதற்காக எங்களை மட்டும் கூட்டி விசாரிக்க வேண்டும், பேச்சு நடத்துங்கள் நாங்கள் சொல்லவில்லை, அனைத்து வரையும் கூடுங்கள், பனிரெண்டு தொழிற்சங்கங்கள் இருக்கின்றன, அனைத்து தொழிற்சங்கத்தையும் கூட்டி பேசுங்கள் தான் இவர்கள் கோரிக்கை விடுத்து வந்தார்கள். இருந்தாலும் அவர் உயர் நீதிமன்றத்தை சொல்லிக் கொண்டிருந்தவர்கள், அந்த உச்ச நீதிமன்ற வழக்கை சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் இன்று பேச சம்மதிக்கிறார்கள்.
ம் ம்
இதுவரைக்கும் இரண்டு கட்ட பேச்சு நடந்திருக்கிறது. ஆனால் அந்த ஊதிய குழு உயர்வு ஒப்பந்தம் கொடுத்த பேச்சு இன்றைய தான் நடக்கப்படுகிறது, நடைபெற போகிறது. இன்றைக்கு காலையில் பத்து மணி அளவில் நடக்கிறதா சொல்லப்படுகிறது.
ஆமாம்,
அமைச்சருடன் பேச இருக்கிறார்கள். இதுக்கு முன்னோட்டமாக பார்த்தீங்கன்னா நேற்று வந்து ஒரு அகவலப்படியாக ஏழு சதவீதம் உயர்த்தினாங்க.
உயர்த்திருக்காங்க. தமிழக அரசு அறிவித்திருக்கு.
அது நூறு சதவீதமாக இருந்தால் நூற்றி ஏழாக உயர்த்தியிருக்கிறார்கள். இது ஒரு முன்னெடுப்பு.
ம்
அடுத்தபடியாக இந்த போராட்டத்துக்கு அனைத்து தொழிற்சங்கங்களும் ஆதரவு தெரிவித்தது. அதாவது மத்திய தொழிற்சங்கங்களோட ஆதரவு தெரிவிக்க தொடங்கி ஜனவரி ரெண்டாம் தேதியிலிருந்து அவர்களும் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போவதாக அறிவித்திருந்தார்கள்.
அறிவித்திருக்கிறார்கள். இதுவும் வந்து தொழிலாளர்களுடைய, அதாவது போக்குவரத்து தொழிலாளர்களுடைய அந்த கோரிக்கைகளை பரிசீலிக்க விட்டால் நாங்கள் வந்து ஜனவரி ரெண்டாம் தேதியிலேருந்து நாங்களும் போராட்டம் தொடருவோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய அளவு நிர்பந்த. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரயில்வே துறை தொழிலாளர்கள்லாம் போராட்டத்தில் ஈடுபட்டாங்கன்னா ஸ்தம்பித்து போயிடும். போக்குவரத்து தடைப்பட்டதுனால தான் எல்லாம் இப்போ ரயிலில் வர்றாங்க.
ஆமாம்,
ரயில் பயணமும் மெட்ரோ ரயில் சேவையெல்லாம் இதாகி போச்சுன்னா, புறநகர் சேவையெல்லாம் தடைப்பட்டு போச்சுன்னா மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படக்கூடும்.
பாதிப்பு ஏற்பட. அது மட்டுமல்ல, இன்று ஏறக்குறைய இன்று ஒரு முக்கியமான நாள், மாத கடைசி. அது மட்டும் இல்லை, நியூ இயருடைய முந்தின தினம்.
ம்
இன்று மாலையே சில கொண்டா கொண்டாட்டங்களும் தொடங்கவிடும். பொதுவாக நட்சத்திர ஹோட்டல்கள், அதுக்கு சுற்றுலா போகிறவர்கள், கோயிலுக்கு தூரம் நீண்ட தூரம் போகிறவர்கள்லாம் இன்று பயணத்தை மேற்கொள்வார்கள்.
ஆமாம்.
இரவு ஒரு மணிக்கு தரிசனம், பன்னிரெண்டு மணிக்கு தரிசனம் பார்க்க வேண்டும் என்பதற்காக இது போன்ற நிலைப்பாடு இருக்கிறது. நாளைக்கு வந்து ஒன்றாம் தேதி ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினைந்து முதல் நாள்.
ம்
நாளைக்கு மக்கள் வந்து பல இடங்களில் செல்வார்கள். விடுமுறை நாள், சுற்றுலாத்தலமாக பல இடங்கள்.
புத்தாண்டு, ஆமாம், புத்தாண்டு வேலை, இப்போ புத்தாண்டு வந்து ஒரு வேலை நிறுத்த போராட்டமாக இருந்தால் அது எப்படி சரியாக இருக்கும்?
ஒரு உற்சாகமான கொண்டாட்டமான மாலை இன்று, அதாவது நியூ இயர் ஈவ்ம்பார்கள், இந்த இன்று மாலையே தொடங்கி விடுகிறது.
ஆ ஆ ம்
நாளைக்கு முழுக்க நடக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டு இருக்கிறது, பொங்கல் வரை தொடர்ந்து கொண்டும்.
ம் ம் ஆமாம்.
எனவே அதை முன்னிட்டு இன்று அரசு ஒரு தீவிர நடவடிக்கை எடுத்திருக்கின்றே சொல்ல வேண்டும்.
ம்
ஏறக்குறைய இன்று மத்தியானத்துக்குள், அதாவது இன்று காலை பேச தொடங்குகிறார்கள். இந்த பேச்சு வந்து மத்தியானத்துக்குள் முடிவுற்று அநேகமாக மத்தியானத்திற்கு மேலேயே அனைத்து பஸ்களும் ஓடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ம் தொழிலாளிகள் வே ஆ ஓடும்.
அரசு ஓட வைக்க வேண்டும் என்றால் ஏற்கனவே மக்கள் அதிருப்தியில் இருக்கிறார்கள்.
மூன்று நாட்களாக ம மக்கள், நீங்கள் சொல்கிற போல மூன்று நாட்களாக மக்கள் மிகப்பெரிய அவதிப்பட்டிருக்கிறார்கள்.
மூன்று நாட்களாக
பணிக்கு சென்று விட்டு திரும்புபவர்களும் ரொம்ப அவதி. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஷேர் ஆட்டோ மற்ற ஆட்டோக்கள்லாம் வந்து கட்டணங்கள் பல அளவில் வந்து உயர்ந்திருக்கு. கட்டணங்கள் முப்பது ரூபாங்கிற வரைக்கும் போயிருக்கு, பதினஞ்சு ரூபாங்கிற ஒரு இது வந்து முப்பது ரூபா வரைக்கும் போயிருக்கு. ஒரு டபுள் மடங்கு உயர்ந்திருக்கு கட்டணங்கள். மக் நீங்கள் என்ன தான் உங்களுடைய கோரிக்கை நியாயமாக இருந்தாலும் மக்கள் மீது சுமையை ஏற்படுத்தக்கூடாதுங்கிறதா ஒரு ஒரு பெரிய இதாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் த இன்று நடைபெறுகிற இந்த பேச்சுவார்த்தை நல்ல முடிவு ஏற்பட்டு சுமூகமான நிலைக்கு வரும் என்ற நிலை.
ஏற்பட ஏற்படும் ஏற்பட வேண்டும்.
ஆமாம்
அப்போதுதான் இந்த அரசு மக்கள் நலனில் அக்கறையோடு இருக்கிறது என்பதற்கு அர்த்தமாகும்.
ஆமாம் ஆமாம். அடுத்ததாக ஒரு செய்தி. திமுகவில் ஸ்டாலின் பொதுச் செயலாளர் ஆகிறார். அடுத்த மாதம் நடை நடைபெறும் பொதுக்குழுவில் அறிவிக்கப்படும் என்று ஒரு கேள்விக்குறி போட்டு ஒரு செய்தி வந்திருக்கு. கிட்டத்தட்ட திமுகவினுடைய மாவட்ட பொறுப்பு பொறுப்பாளர்கள் மற்றும் இந்த உள்கட்சி தே தேர்தல்களிலெல்லாம் ஸ்டாலினுடைய ஆதரவாளர்கள் தான் நியமிக்கப்பட்டிருக்கிறதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. முழுவதும் திமுகவினுடைய கட்டுப்பாடுகள், கட்சியினுடைய அனைத்து கட்டுப்பாடுகளும் ஸ்டாலின் கையில் வந்திருக்கிறதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ஆமாம். இப்போ ஸ்டாலின் அவர்களை பொறுத்தவரையில் வந்து அவர் இந்த கட்சி பா கட்சியில் எவ்வளோ ஈடுபாடு உள்ளவர் என்பது எல்லோருக்கும் தெரியும்.
ம்
ஏறக்குறைய அவர் வந்து இந்த இந்திரா காந்தி பீரியடில் கொண்டு வரப்பட்ட அவசர காலத்தில் கூட அவர் சிறையில் இருந்தவர். அதில் பல துன்பங்களை அனுபவித்தவர், கட்சிக்காக பல தியாகங்களை செய்தவர். அதாவது இந்த இது போன்ற தியாகம் சிறைக்கு சென்றவர் என்றே சொல்ல வேண்டும் சொல்ல வேண்டும்.
ம் மிசா
ரெண்டாவது, கட்சி ஒரு உழைப்பாளி. ஏற்கனவே கட்சி வந்து திமுக தலைவர் கருணாநிதிக்கு இப்போ அவர்களுக்கு பிறகு அவருடன் செல்வதாக தான் இருக்கிறார். அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது.
ம்
அதை தொண்டர்களும் ஏற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து அரசு அந்த இப்போ கடந்தது தான் வந்து அவர்கள் அமைச்சர்கள் இடம் கொடுக்கப்பட்டது மு க ஸ்டாலின் அவர்களுக்கு.
ம்
அதற்கு முன்னால் அந்த வந்து அரசு அந்த கட்சி பணி வேறு, அரசு பணி வேறு. அதனால முதற்கட்டமாக அவர் சென்னை மேயராக்கப்பட்டார். ஒரு நிர்வாகத்தை எப்படி கொண்டு போகணுங்கிறத ஒரு ஒரு பயிற்சி பெறுவதற்காக.
மேயராக்கப்பட்டார். அடுத்து சட்டமன்ற உறுப்பினருக்கு, ஆமாம், சட்டமன்ற உறுப்பினராகப்பட்டார்.
அதுக்கு பிறகு அமைச்சராக்கப்பட்டார்.
அதுக்கப்புறம் அமைச்சராகப்பட்டார், துணை முதலமைச்சர் ஆகினார்.
அமைச்சராக்கப்பட்டார். அமைச்சரான பிறகுதான் அவர் துணை முதலமைச்சரானார். ஆக அது வந்து அரசு பணி.
ம்
அரசியலில் எப்படி பணி இருக்கோ அது போன்ற அரசு பணியை அவர் தொடர்ந்து தான் முதலமைச்சர் துணை முதலமைச்சராக அடுத்து முதலமைச்சராக வேண்டும் என்று என்ற நினைப்பா நிலைப்பாடில் அவர் இருக்கிறார். இப்போது அர கட்சியில் அவருக்கு கட்சியில் வந்து இப்போ பொருளாளராக இருக்கிறார், இளைஞரணி அமைப்பாளராக இருக்கிறார். இனிமேல் ஒரு மாற்றத்தை கொண்டு வர இருக்கிறார். இப்போ உள்கட்சி தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. வர ஒன்பதாம் தேதி பொதுக்குழு கூட்டம் நடக்க போகிறது. அதில் தான் வந்து மாநில நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்கிறார்கள். இப்போ மாநில நிர்வாகிகளை கொண்டு எடுத்துக்கொண்டால் பார்த்தீங்கன்னா, இப்போ முதன்மை செயலாளராக இருக்கிற ஆற்காடு வீராசாமி அவர்கள் வந்து உடல்நலக் கோளாறாக ஒதுங்கி இருக்க விரும்புகிறார். ச துணை செயலாளராக இருக்கிற சற்குண பாண்டியன் அவர்களும் அதிலிருந்து ஓய்வு பெற விரும்புகிறார்.
இல்லை, இதில் நீங்கள் இப்போ இப்போ நடக்க இருக்கிற திமுக பொதுக்குழு கூட்டத்தில் வந்து ஸ்டாலின் வந்து பொதுச் செயலாளராக அறிவிக்கப்பட இருக்கிறதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. ஏற்கனவே பொதுச் செயலாளராக இருக்கிற அன்பழகன் அவர்கள், பேராசிரியர் அன்பழகன் அவர்கள் எந்த பொறுப்பில் நியமிக்கப்பட இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி தான் ஒரு எல்லார் மத்தியிலையும் ஒரு பரபரப்பாக பேசப்படுகிறது.
ஆமாம், அதாவது வந்து திமுக தலைவர் கருணாநிதியும் பொதுச் செயலாளர் அன்பழகனும் இரட்டை குழல் மாதிரி அவங்க. ஏன்னா வந்து இவர் பக்கத்தில் அவர் இருப்பதும் அவர் பக்கத்தில் இவர் இருப்பதும் அவர்கள் ஆலோசனை கலந்து கொள்வதும் காலாண்டு காலமாக நடந்து கொண்டு இருக்கிறது. எனவே அவர் அதிலிருந்து விடுவிக்கப்படவில்லை. அவர் அந்த கட்சிக்கு ஒரு ஆலோசகராக நியமிக்கப்படுவார். ஏன்னா அவருக்கு தொண்ணூற்றி மூணு வயது ஆகிறது. அதனால் அவர் அவர் ஒரு கட்சிக்கு ஆலோசகராக நீக்க நியமிக்கப்படுவார். அந்த பொதுச் செயலாளர் பதவி வந்து மு க ஸ்டாலினிடம் அளிக்கப்படும். அப்போது இவர் பொதுச் செயலாளராக ஆகும் பட்சத்தில் பொருளாளர் பதவி யாருக்கு போகும் என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது.
ஆமாம் ஆமாம்.
சில ஊடகங்கள் சொல்லுகின்றன அவரே அந்த இரண்டையும் வைத்துக் கொள்வார்கள் சொல்கிறார்கள். சிலவங்க வந்து அந்த பதவி வேறொரு முக்கியவர் கொடுக்கப்படும் என்று சொல்கிறார்கள். ஆக இவர் அடுத்த நிலைக்கு வந்து விட்டார். அதை பொருளாளராக இருந்தவர் பொதுச் செயலாளராக ஆகிறார், அடுத்து தலைவராகிறார். ஆக கட்சியை வழிநடத்தி செல்கிறவர் அவர்தான்.
ம்
அது ஏற்கப்பட்ட ஒரு தலைமை, அதற்கான பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அவரும் அதை நோக்கி முன்னெடுத்து தனது பணியை சென்று எடுத்து சென்று கொண்டிருக்கிறார் என்றே சொல்ல வேண்டும்.
பார்ப்போம் பத்து ஒன்பதாம் தேதி என்ன மாதிரியான நிலைப்பாடுகள் திமுக எடுக்கிறது.
கிளை ஒன்பது என்ன நிலைப்பாடு என்பது தெரியும்.
அடுத்ததாக ஒரு செய்தி, பால் கலப்பட வழக்கில் ஆவின் அதிகாரிகளின் பங்கு குறித்து சிபிசிஐடி விசாரிக்க வேண்டும், இல்லை என்றால் வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்படும் என்று ஹைகோர்ட் உத்தரவுன்னு சொல்லி ஒரு செய்தி வந்திருக்கிறது. அதான் அந்த பால் கலப்பட, ஆவின் பால் கலப்படம்
ஆமாம், இது ஒரு ஒரு ஆச்சரியமான வழக்கு. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலப்பட பால் வந்து ஆவி நிறுவனத்துக்கு செல்கிறது. அது அங்கு இருக்க அதிகாரிகள் தரம் பார்த்து ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆக கலப்படம் செய்தவரையோ அவரிடம் வந்து பாலை வாங்கி விற்று பால்கோவா வாங்கி பால்கோவா தயாரித்தவர் பால்கோவா விற்றவரெல்லாம் கைது பண்ணி விட்டார்கள். வண்டி ஓட்டுநர்களை கைது பண்ணி ஏறக்குறைய வைத்தியநாதன் உட்பட பத்தொன்பது பேர் கைது செய்திருக்கிறார்.
ஆமாம் கைது பண்ணியிருக்காங்க.
நேரு குப்தை கூட அவர்கள் உயர் உயர் நீதிமன்றத்தில் ஜாமீன் மறுக்கப்பட்டு இருக்கிறது.
ஜாமீன் கேட்டு ஆ
அந்த நிலைப்பாடு தான் சொல்கிறேன். அதாவது பாலில் கலப்படம் செய்தது வைத்தியநாதன் கூட்டம் என்றால் அதை வாங்கி தரமான பால் என்று வாங்கிய அதிகாரிகள் யார் யார், அவர்கள் அதற்காக பெற்ற கையூட்டு எவ்வளவு என்பதுதான் மக்களுடைய பொதுமக்களுடைய கேள்வி. பொதுநல ஆர்வ ஆர்வலர்கள் அதான் கேட்கிறார்கள். சிபிசிஐடி போலீசார் வந்து அனைத்தையும் விசாரித்து விட்டார்கள். டிரைவர் கிளீனர்லாம் கைது செய்து விட்டார்கள். பாலை வாங்கி மக்களிடம் கலப்பட பாலை கொண்டு சென்ற அதிகாரிகள் யார் என்று என்ன அதிகாரி ஏன் விசாரிக்கவில்லை, இதில் உள்ள மர்மம் என்ன என்ற கேள்விதான். இந்த முடிச்சை யார் வகுப்பது என்ற கேள்வி பல சமூக ஆர்வலர், பொதுமக்கள் எல்லாருமே, சாதாரண அதிகாரிகள் விட, அதாவது வந்து ஆவின் துறையை விட்டு பிற துறையில் இருக்க அதிகாரிகள் கூட ஒரு சந்தேகத்தை கிளப்பியது, ஏன் ஆவின் துறைக்குள் அதிகாரிகள் செல்லவில்லை என்று.
ம் ம் ம்
இதைத்தான் உச்ச உயர்நீதிமன்றம் அழுத்தமாக கேட்டிருக்கிறது. இதற்கு முக்கிய காரணமான கலப்பட பாலை வாங்கி நல்ல பாலாகி விட்ட அதிகாரிகள் யார், அவர்களுக்கு அவர்கள் பெறப்பட்ட கையூட்டுகள் எவ்வளவு என்பதை ஏன் நீங்கள் சிபிசிஐடி போலீசார் விசாரிக்கவில்லை?
இதில் நீங்கள் நீங்கள் ரொம்ப இதாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், நீங்கள் சொன்ன மாதிரி பத்தொன்பது பேர் அரசு கைது செய்திருக்கிறார்கள். ஆனாலும் இந்த சம்பவத்திற்கு அதிகாரிகள் துணை இல்லாமல் இது இது மேலே ஒரு இது நடந்திருக்க முடியாது. கண்டிப்பாக இதன் பின்னணியில் அதிகாரிகள் இருக்கிறார்கள். அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது சமூக ஆர்வலர் கோ கோரி வந்த நிலையிலும் ஹைகோர்ட் இந்த மாதிரி ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. கண்டிப்பாக இது வந்து விசாரிக்கப்பட வேண்டிய ஒன்று தான்.
அதாவது வந்து அவனில்லை அணுவும் அசையாதும்பார்கள்.
ஆமாம். ஆ
அது போன்றுதான் அதிகாரி இல்லாமல் எந்த ஊழலும் நடக்காது. சின்ன அதிகாரி அதை ஊழல் முறைகேடு செய்கிறாருன்னா பெரிய அதிகாரியுடைய ஒத்துழைப்பு. ஆக இது படிப்படியாக சென்று கொண்டு இருக்கும். எனவே அதிகாரிகள் உறுதுணையாக இல்லாமல் எந்த முறைகேடுகளும் செய்ய முடியாது. ஏன்னா அந்த முத முறைகேடுகளுக்கு உதவியாக, ஆதரவாக, ஒத்துழைப்பாக இருந்த அதிகாரிகள் யார் யார் என்று சிபிசிஐடி போலீசார் விசாரித்து கொண்டு வரவில்லை என்றால் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடப்படும் என்று உச்ச உயர்நீதிமன்றம் எச்சரித்திருக்கிறது.
ம் ஆமாம்.
இனிமேலாவது சிபிசிஐடி அதிகாரிகள் தங்களுடைய விசாரணையை ஆவின் நிறுவனம் பக்கம் திருப்புவார்கள் என்று எதிர்பார்க்கலாம்.
அரசு அதிகாரிகள் பக்கத்து. ஆமாம். ஆ அடுத்ததாக ஒரு செய்தி, நிலம் கையகப்படுத்துதல் அவசர சட்டம், தொழிற்சாலைகள் அமைப்பதற்காக விளைந நிலங்களை அபகரிப்பதா மத்திய அரசுக்கு தலைவர்கள் கண்டனம். குறிப்பாக வைகோ, திருமாவளவன், ராமதாஸ், ஈ கே இளங்கோவன் போன்ற தலைவர்கள்லாம் இந்த நிலம் கையகப்படுத்த அவசர சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். இது வந்து பெரு முதலாளிகளுக்கு சாதகமாகவே அமையக்கூடிய வகையில் இது இருக்கிறது என்று அவர்கள் வந்து தன்னுடைய கண்டன அறிக்கையில் பதிவு செய்திருக்கிறார்கள்.
அதாவது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மா மக்களவையும் மாநிலங்களையும் முடிந்த மறுநாளே வந்து இரண்டு சட்டங்களை அவசர சட்டமாக கொண்டு வந்தார்கள்.
ம்
காப்பீட்டுத் துறையில் அந்நிய முதலீடு, சுரங்க ஒதுக்கீட்டு சட்டத்தை மசோதை அவசர சட்டமாக கொண்டு வந்தார்கள். ஜனாதிபதி அவர்களும் ஒப்புதல் அளித்து விட்டார்கள். அடுத்து வந்து நிலத்தை கையகப்படுத்தும் இந்த சட்டம், இதற்கு வந்து அமைச்சரவை ஒப்புதல் வழங்கிவிட்டது.
அவசர சட்டம். ஆமாம்.
எனவே இது நேரடியாக ஜனாதிபதி அவர்களுக்கு செல்ல போகிறார், அவர் கையெழுத்திட போகிறார். என்னவென்றால், அதாவது நில கையகப்படுத்தும் சட்டம் வந்து ஏற்கனவே இருந்தது.
ம்
அதாவது காங்கிரஸ் பீரியடில் இருந்தது. அப்போது என்ன, நிலத்தை கையெழுத்த, அதாவது விளை நிலங்களை கையகப்படுத்தக்கூடாது ஒன்று.
ம் ம்
ரெண்டாவது, நிலத்தை இழப்பவர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும். அந்த விளைப்பு இழப்பீடு பெறுவதற்கான உரிமை அவரிடம் இருக்கிறது. ரெண்டாவது, நிலத்தை கையகப்படுத்தும் போது அது எந்த கோரி எந்த குறிக்கோளுக்காக, எந்த எந்த திட்டத்துக்காக கையகப்படுத்துகிறது என்ப என்ற வெளிப்படை தன்மையை கொண்டு வர வேண்டும் என்று பல பல கோட்பாடுகள் இருந்தது. இப்போது அதில் சில திருத்தங்களை செய்து தங்களுக்கு சாதகமாக சில திருத்தங்களை செய்துதான் மந்திரி சபை ஒப்புதல் அளிக்க அளிக்க அளித்திருக்கிறது. அந்த இதுதான் வந்து ஜனாதிபதி அவர்களுக்கு போக போகிற, அவர் கையெழுத்திட போகிறார்.
நீங்கள் இதுலேயே நீங்கள் இதுலேயே வெங்கையா நாயுடு அவர்கள் சொல்லுகிறார்கள், இது காங்கிரஸ் அரசு கொண்டு வந்த இந்த திட்டம் ஏற்கனவே காங்கிரஸ் அரசு இது இது கொண்டு வந்துச்சு, அது செஞ்ச அந்த சில தவறான சிந்தனையின் அடிப்படையில் தான் அவங்க கொண்டு வந்தாங்க, அந்த அடிப்படையில் தான் நாங்கள் வந்து இதை செஞ்சுருக்கோம்னு சொல்லி லாபகரமாக தப்பிச்சுக்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு.
இதற்கு தான் எதிர்ப்பு.
இது வந்து காங்கிரஸ் அரசு செய்தது தான் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னும் என்னன்னா அது காங்கிரஸை குற்றம் சாட்டுகிற மாதிரி அதனுடைய தவறான கொள்கை சிந்தனை அடி அடிப்படையில் கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்லிட்டு இதை வந்து அதனால் நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதான் அவர்கள் வந்து இருபத்தாறு சதவீதம் காப்பீட்டு அந்நிய முதலீட்டை கொண்டு வந்தார்கள். இவர்கள் ஆண்டு முழுக்க ம மக்களை ம நாடாளுமன்றத்தை முடக்கி கொண்டு வந்தார்கள். அவர்கள் கொண்டு வந்தது தவறு.
ம்
இவர்கள் நாற்பத்தொன்பது சதவீதம் கொண்டு வர்றது வளர்ச்சிக்கு. ஆக எல்லாருமே அவர்கள் கொண்டு வந்ததை இவர்கள் அதிகப்படுத்துகிறார்கள். அதில் அது வேற மாதிரி தீவிரப்படுத்துகிறார்கள்.
இது இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முதலாளித்துவம் சார்ந்து தான் அரசாங்கம் மத்திய அரசு சென்று கொண்டிருப்பதற்கு இதெல்லாம் ஒரு சாட்சியாக இருக்கிறது. இருபத்தாறு சதவீத அந்நிய நேரடி முதலீட்டை நாற்பத்தொம்பது சதவீதமாக உயர்த்துவது, நிலம் கையகப்படுத்துதல் அவசர சட்டம் பெரும் முதலாளிகளுக்கு ஆதரவாக இருப்பதாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து மத்திய அரசினுடைய நிலைப்பாடுகள் இந்த மாதிரி ஒரு பெரும் முதலாளிகளுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் இந்த மாதிரி ஒரு கொள்கை சிந்தனைகள் இந்த மாதிரியே போய்கொண்டிருக்கிறதாகவே
அதாவது வந்து பிரதமர் மோடி அவர்கள் குஜராத் குஜராத் மாநிலத்தின் முதலமைச்சராக இருக்கும்போது இதுதான் செய்து கொண்டார்.
ம்
கார்பரேட் கார்பரேட் நிறுவனங்களுக்கு தொழில் இந்த நிலங்களை கையகப்படுத்தி கொடுப்பது, அவங்களுக்கு வசதிகளை செய்வது என்றுதான் இப்போது கார்பரேட் நிறுவனங்கள் பிரதமர் மோடியுடைய ஆதரவில் இருக்கின்றன.
அதிக முக்கியத்துவம் கொடுத்து ம்
இதே நிலையை இந்தியா முழுக்க கொண்டு வருவதற்கான நிலைப்பாடு தான் இப்போ நிலம் கையகப்படுத்தும் முயற்சி.
ம்
இவங்களை சொல்லுவாங்க தொழில் வளம், வளர்ச்சி, வேலைவாய்ப்பு என்ற கோஷத்தோடு இங்கு உள்ள விளைநிலங்கள் கையகப்படுத்தப்படும். ஏன் என்று எதற்கென்று கேள்வி கேட்க முடியாத நிலைக்கு ஒரு சட்ட அவசர சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள், கொண்டு வரப்போகிற ஜனவை கேட்க போகிறார். இதற்கு தான் இப்போ அனைத்து மக்களும், அதாவது ராமதாஸ் சொல்லியிருப்பது போல, நீங்கள் விளைநிலங்களை கையகப்படுத்தி கொண்டு வச்சு இதே இப்போ உங்கள் திட்டப்பிரகாரம் கொண்டு போனால் நாளைக்கு சோத்துக்கு வந்து வெளிநாட்டை கையேந்த வேண்டிய நிலைமை நமக்கு வந்துவிடும் என்று எச்சரித்திருக்கிறார்கள். இவர்கள் இந்த எச்சரிக்கையெல்லாம் பொருட்படுத்த போவதில்லை. அவருடைய நோக்கங்கள் வந்து அதாவது நிறுவனங்களை வளர்ப்பது, அவருடைய ஆதரவை பெறுவது, ஊடக அந்த அவருடைய வா ஆதரவோடு கட்சியை வளர்ப்பது என்ற நிலைப்பாடு தான் பாரதிய ஜனதாவுக்கு உண்டு.
ம்
அதைத்தான் அவர் செய்ய போகிறார்.
இல்லை, அதுலேயும் அவர்கள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சாரத்திலையும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பதை மறக்க முடியாது. இன்னொரு செய்தி என்ன பார்த்தீங்கன்னா, இலங்கை அதிபருக்கு இலங்கை அதிபர் ராஜபக்சேவுக்கு வந்து ஆதரவாக பிரச்சாரம் செய்வதற்கு வந்து நம்ம மோடிக்கு பிரச்சாரம் செய்த இந்த அமைப்புகள் வந்து இணையதளத்தில் த- தகவல் தொழில்நுட்ப இந்த அமைப்பு தான் ராஜபக்சேக்கு வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறதுன்னு ஒரு செய்தி வந்திருக்கிறது. அவருடைய மதிப்பையும் அவருடைய நிலைப்பாடையும் உயர்த்துவதற்கான நடவடிக்கைகளில் இது ஈடுபட்டு வருகிறதுன்னு சொல்லி நேற்று டி ராஜா அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். மோடிக்கு பிரச்சாரம் செய்த இந்த அமைப்பு தான் ராஜபக்சேக்கும் பிரச்சாரம் செய்து வ- வருகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் அதே பார்த்தீங்கன்னா இப்போ இலங்கை அதிபர் தேர்தலில் ராஜபக்சே எதிர்த்து போட்டியிடும் ஸ்ரீசேனாவுக்கு தமிழர் கட்சி ஆதரவு, அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. ஸ்ரீசேனாவுக்கு ஆதரவு பெருகுவதால் ராஜபக்சேனுடைய வெற்றி வாய்ப்பு குறைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதா கருதப்படுகிறது.
நிறைய இருக்குது. அதாவது
இந்த நிலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ராஜபக்சே வெற்றி அடையணுங்கிறதுக்காக மத்திய அரசுலேருந்து நம்ம இங்கே இங்கே மோடிக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொண்டவர்கள்லாம் ரொம்ப தீவிரமாக களத்தில் இறங்கியிருக்காங்க.
அதாவது இப்போ மக்களவைத் தேர்தலில் வந்து மோடியை முன்னிறுத்துறதுக்கு, அதாவது இந்த பூஸ்ட், அவருக்கு பூஸ்டிங் கொடுக்கறதுக்கு இவர்தான் இந்த நாட்டுக்கு, அதாவது அங்கு அங்கிருந்து அனுப்பப்பட்ட மகான், இவர் இவருடைய அப்படி அப்படி உயர்ந்தவர் இப்படி உயர்ந்தவர் அவருடைய பிம்பத்தை பெரிதுபடுத்துவதற்காக ஒரு டீம் ஒர்க் நடந்தது.
ம் ம்
அதனால் அந்த டீமு தான் அவருடைய அது சேனலில் ஊடகங்களையும் கையகப்படுத்தியது, தொலை பத்திரிகைகளையும் கையகப்படுத்தி அவரை பிரச்சார பீரங்கியாக செய் செயல் புரட்சியை உண்டாக்கினார்கள்.
ம் மிகப்பெரிய அளவில் இணையதளத்தில் மிகப்பெரிய ஒரு புரட்சியை உண்டு பண்ணி
அதே புரட்சி மூலம் எப்படி நேரு இவர் மோடி அவர்கள் முன்னிலைப்படுத்தப்பட்டு இன்று மக்கள் செல்வாக்கு பெற்றவராக அறிமுகப்படுத்திட்டு அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறாரோ அதே போன்ற நிலையை ராஜபக்சே அவர்கள் பெற வேண்டும் என்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருப்பதாக இந்த டீம் தான் அங்கு போய் வேலை செய்கிறது என்று சொல்ல குற்றச்சாட்டு சொல்லப்படுகிறது.
ம் படுத்தப்பட்டாரோ.
இது சொல்லப்படும் குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் ஏறக்குறைய மோடி அவர்கள் வெற்றி பெற வாழ்த்தினார் என்பது ஒரு பெரிய குற்றச்சாட்டாக சொல்லப்பட்டது. இருந்தாலும் என்ன நிலைப்பாடு இருந்தாலும் அதாவது ராஜபக்சேவுடைய செல்வாக்கு வீழ்ச்சியடைந்து வருகிறது என்பதுதான் உண்மை.
ம்
இப்போது என்றால் ஒரு அதாவது முதல்ல வந்து தமிழர்களுடைய நம்பிக்கை இழந்தார். அதன் பிறகு தங்களுடைய குடும்ப அரசியல் காரணமாக அண்ணன் தம்பிகளுக்கு அதிகாரங்களை வழங்கி அவர்கள் பட்டின அட்டகாசம் காரணமாக இலங்கை அதாவது சிங்கள மக்களிடையே அவர் செல்வாக்கு இழந்து வருகிறார் என்பதால் தான் ரெண்டு ஆண்டுக்கு பிறகு நடத்த வேண்டிய தேர்தலை தன் செல்வாக்கு சரிந்து வருகிறது என்ற காரணத்தினால் முன்கூட்டியே நடத்தினார்.
ம்
இங்கே ஜப்பான் பிரதமரை பார்த்தீங்கன்னா இடையில அவருடைய தேர்தல் நடந்தது, பழைய ஜன பிரதமராக வந்திருக்கிறார்.
ம்
அவருடைய செல்வாக்கு க சரிந்து வருவதாக ஒரு கருத்து கணிப்பு சொல்லப்பட்டது.
உடனே ஆமாம் ஆமாம் ஆமாம்
உடனடியாக தேர்தலை நடத்தினார், நடத்தி வெற்றி பெற்றார். இந்த நிலைப்பாட்டை தான் இவர் இவர் கொண்டு வந்திருக்கிறார் கொண்டு வந்திருக்கிறார்.
ராஜபக்சேவும் அதை எடுத்துருக்காரு. ஆமாம்,
பார்த்தீங்கன்னா இப்போ அது மட்டும் நிற்கவில்லை. இப்போ அவர் தமிழர் மக்கள் வந்து மக்கள் மத்தியில் வந்து உருக பேசுகிறார் என்பது உங்களுக்கு கோயில் கட்டி இடித்த கோயில்கள்லாம் கட்டி தருகிறேன் என்கிறார், ஆலயங்களை எழுப்பி தருகிறேன் என்று சொல்லி கொண்டிருக்கிறார் என்று பல உறுதிமொழி அளித்துக் கொண்டிருக்கிறார்.
கட்டித்தருவேன் என்று.
ஆனாலும் இலங்கை தமிழர்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏனென்றால் அவர்களுக்கு தேவை ஒரு நிம்மதியான வாழ்க்கை.
ம்
அந்த நிம்மதியான வாழ்க்கை இவர் கொடுப்பதாக இருந்தால் ஏற்றுக்கொள்ள கூட அவர்களுக்கு தயார்.
இல்லை, நீங்கள் நீங்கள் வந்து சொல்கிறது போல் அவர் ஏற்றுக்கொள்ளக்கூட தயார் என்பது நீங்கள் சொல்வது போல் அதை ஏற்க முடியாது. ஏனென்றால் தமிழர்கள் மீது மிகப்பெரிய தாக்குதலை போரை தொடுத்தவர் ராஜபக்சே என்று சொல்ல வரும் நிலையில் அவர் என்னதான் வந்து ஒரு நம்பிக்கைக்குரிய வார்த்தைகள் பேசினாலும் அதை நம்பிக்கை நம்புகிற மாதிரி இல்லை நீங்கள். அதனால் அவருக்கு நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பாருங்கள், ஸ்ரீசேனாவுக்கு தமிழர் கட்சி ஆதரவு, அந்த வடக்கு கிழக்கு மாகாணங்கள் எல்லாம் ஸ்ரீசேனாவுக்கு பொது வேட்பாளராக நிறுத்தப்பட்ட ஸ்ரீசேனாவுக்கு வந்து ஆதரவு பெருகி வருகிறது.
ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள். ம்
நீங்கள் இந்த இதெல்லாம் அடி இந்த அடிப்படையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுதுதான் ராஜபக்சனுடைய வெற்றியில் வந்து கொஞ்சம் பின்னடைவு ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி கருதப்படுகிறது.
கண்டிப்பாக. இப்ப சல்மான்கான் பிரச்சாரத்துக்கு சென்றிருக்கிறார்.
ஆமாம்,
இன்னும் சில கவர்ச்சி நடிகைகள்லாம் செல்லாத செல்ல செல்லுவதாக இருக்கிறார்களாம்.
அங்கேயும் வந்து சல்மான்கான் போனதுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே எதிர்ப்பு வந்திருக்கிறது. என்னென்னா இவர் என்ன இந்தியாவிலேருந்து நடிகர் நடிகர்லாம் கொண்டு வந்து பிரச்சாரத்தை வந்து இது தீவிரப்படுத்துறாரு, தன்னை பிரபகண்டாப்படுத்துகிற மாதிரி ஒரு இதில் இருக்கிறான்னு சொல்றதுனால நடிகர்கள் நடிகர்களை அழைத்து போவதிலும் அவங்க கொஞ்சம் பின்ன பின்வாங்கியிருக்காங்க அவர்கள். இதனால நம்மளுக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்னு.
அதாவது இப்போ சல்மான்கான் அங்கே இருக்கிறார். இப்போ சல் அதாவது இந்தியாவிலிருந்து நடிகர் நடிகைகள் வந்து தன பிரச்சாரம் பண்ணி தான் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு அவர் தள்ளப்பட்டு விட்டார். ஆக அந்த அளவுக்கு அவர் வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். அதை சரி கட்டுவதற்காக தான் சல்மான்கான் போயிருக்கிறார் இன்னும் ப பலர் போக போறதாக சொல்லப்படுகிறது. ஆக அவருடைய நிலைப்பாடு இப்படிதான் இருந்து கொண்டிருக்கிறது. பார்க்கலாம் வருகிற எட்டாம் தேதி என்ன நடக்கப் போகிறது என்று.
அடுத்ததாக ஒரு செய்தி, சராபுதீன் ஷேக் போலி என்கவுண்டர் வழக்கில் அமித்ஷாவை விடுவித்தது சிறப்பு நீதிமன்றம். இப்படி ஒரு செய்தி வந்திருக்கு. இது நேற்று ஃபுல்லாக ஒரு பெரிய தலைப்புச் செய்தியாகவே தொலைக்காட்சிகளிலும் செ மற்ற பிரிண்ட் மீடியாக்களிலும் வந்திருக்கிறது.
ஆமாம், அவர் அந்த என்கவுண்டரில் தொடர்புடையவர் என்பதற்காக ஜெயிலில் அடைக்கப்பட்டார்.
ம் ஆமாம்,
தனது உள்துறை அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணினார்.
தண்டனை பெற்றவர் அதிலிருந்து அவர்.
தண்டனை பெற்று அரசிலிருந்து அதில் ஒதுங்கியிருந்த நிலையில் இருந்தவர் இப்போது இப்போது அவர் விடுதலை ஆகியிருக்கிறார்.
ம் ஆமாம்
விடுதலையாக இருக்க இதற்கு வந்து எதிர்க்கட்சிகள் கடன் தெரிவித்திருக்கின்றன.
ஆமாம், மத்திய அரசு வந்து சிபிஐயை வந்து முறை நிர்பந்தப்படுத்தி தான் அந்த வழக்கிலேருந்து விடுவிச்சிருக்காங்கன்னு சொல்லி காங்கிரஸ் குற்றம் சாட்டியிருக்கிறது.
இப்போ காங்கிரஸ் என்ன சொல்கிறது என்றால், இதற்காகவே விசாரணை நீதிபதி மாற்றப்பட்டார், விசாரணை அதிகாரிகள் மாற்றப்பட்டார்கள், அரசு வழக்கறிஞர்கள் மாற்றப்பட்டு இருக்கிறார்கள், புதிய டீம் வந்து தான் இவர் வந்து அந்த இதில் தொடர்பு அற்றவர் என்ற தொடர்புள்ளவர் என்பது மெய்ப்பிக்கப்படவில்லை என்பதை விடுதலை அதில் சேர்க்கவில்லை என்று சொல்லியிருக்கிறது,
ம் வழக்கறிஞர் மாற்றப்பட மாற்றப்பட்டிருக்கிறார். ஆமாம், புதிய புதிய டீம் தான் அவர் வந்து குற்றவாளி அல்ல என்பதை தெரிவித்திருக்கிறது.
தெரிவித்திருக்கிறது. ஆக அப்போ எந்த அப்போது நடத்திய அதிகாரிகள் எந்த அடிப்படையில் இவரை ஜெயிலில் அடைத்தார்கள், எந்த அடிப்படையில் இவர் உள்துறை அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணார் என்ற போன்ற கேள்விகள் எழுந்துள்ளன.
ம்
இதற்கு பாரதிய ஜனதா விளக்க வேண்டும். ஆனால் இது போன்ற அற்புதங்கள் நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையாக இருக்கிறது.
இருக்கிறது.
அவர்கள் எதையுமே தைரியமாக செய்வார்கள். அதாவது முந்தைய ஆட்சி காலத்தில் எதைக்கும் தயங்குவார்கள். இவர்கள் அப்படி அல்ல, போர்வையை மாற்றி போடுவார்கள். அதாவது அதற்கு ஒரு பின்புறத்தை காமித்து விட்டு செய்வார்கள்.
நீங்கள் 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 சொல்வது போல இருந்தாலும் ஒரு புறம் இருந்தாலும் நீதி என்பது செத்து போவதல்ல. இது கண்டிப்பாக ஒரு நியாயம் கிடைக்க வழிகள் இருக்க தான் செய்கிறது. என்னதான் வந்து ஒரு தேசிய தலைவராக பாஜகவுடைய தேசிய தலைவராக அமி அமித்ஷா நியக்க நியமிக்கப்பட்டாலும் ஒரு பவர்ஃபுல் தலைவராக வந்தாலும் கூட இந்த மாதிரி வழக்குகள் எல்லாம் மாற்றப்பட்டாலும் கூட நீதி என்பது ஒரு நிலையான தன்மை வந்து கொடுக்க தான் செய்யும். பொறுத்திருந்து பார்ப்போம் இதற்கான இது என்ன.
பாதிக்கப்பட்டவர் வந்து அந்த இந்த நீதிமன்ற உத்தரவு வந்தவரை நான் மேல்முறையீட்டுக்கு செல்வேன் என்று சொல்லியிருக்கிறார்.
ஆமாம் ஆ
சரி, வருங்காலத்தில் என்ன நடக்கிறது என்று பார்க்கலாம்.
இறுதியாக ஒரு செய்தி, காஷ்மீரில் கூட்டணி மாறுவது ஏன் பரபரப்பு பின்னணி தகவல்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வந்திருக்கிறது. இன்னும் அங்கே வந்து இந்த கட்சி ஆட்சி அமைப்பது குறித்து இன்னும் முடிவு செய்யவில்லை. இதனால் ஆட்சி அமைப்பதில் அங்கு தொடர்ந்து இழுபறி நீடித்து வருகிறது. இந்த செய்தி எல்லா பத்திரிகைகளும் பிரதானமாக.
ஏறக்குறைய இன்றைக்கு வர வந்து இப்போ கவர்னர் அவர்கள் வந்து ஒன்றாம் தேதிக்குள் முடிவு தெரிவிக்க வேண்டும்.
ஆமாம்,
அதை பாரதிய ஜனதாவும் மக்கள் ஜனநாயக கட்சின்னு சொல்லியிருக்காரு. மக்கள் ஜனநாயக கட்சி இருபத்தெட்டு இடங்களை பெற்றது, பாரதிய ஜனதா இருபத்தி இருபத்தஞ்சு இடங்களை பெற்றது.
அது முதலில் இருக்கிறது. அடுத்தது ஆ
இந்த நிலைப்பாட்டில் தான் பாரதிய ஜனதா உள்ளே நுழைய முயன்றது. ஆனால் இப்போது அவர்கள் அந்த மக்கள் ஜனநாயக கட்சி, தேசிய மாநாட்டு கட்சி, காங்கிரசுடைய மகா கூட்டணி ஆட்சி அமைக்கப் போவதாகவும், இன்று அவர் மக்கள் ஜனநாயக கட்சி தலைவர் வந்து கவர்னரை சந்திக்க இருப்பதாகவும், இதற்கு லண்டனில் உள்ள பரூக் அப்துல்லா தேசிய மாநாட்டு கட்சி தலைவர் ஆதரவு அளித்து விட்டதாகவும் சொல்லப்படுகிறது.
ம்
பார்க்கலாம், ஏறக்குறைய இன்று மாலைக்குள் இதற்கான முடிவு தெரிந்துவிடும்.
இன்றைய செய்தித்தாள்கள் வந்திருக்க செய்திகள் குறித்து பல்வேறு கோணங்களில் பல்வேறு கருத்துக்களை சொன்னீர்கள். மிக்க நன்றி. நேயர்களே, இன்றைய நாளிதழ்கள் வந்திருக்கின்ற செய்திகள் குறித்தும் அதன் அரசியல் பின்னணி குறித்தும் விவாதித்தோம். நாளை மற்றுமோர் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.